அடுத்த வெப்ப அலைக்கு நாற்பது முதல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை தயாராக இருங்கள் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை இவை எப்போதும் அரை வெப்பநிலையில் உள்ள தண்ணீரை மெதுவாக குடிக்கவும் குளிர்ந்த அல்லது ஐஸ் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும் தற்போது மலேசியா இந்தோனேசியா சிங்கப்பூர் மற்றும் பிற நாடுகளில் வெப்ப அலை நிலவுகிறது நமது சிறிய இரத்த நாளங்கள் வெடிக்கக்கூடும் என்பதால் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் அடையும் போது மிகவும் குளிர்ந்த நீரை குடிக்க வேண்டாம் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள் ஒரு டாக்டரின் நண்பர் ஒருநாள் மிகவும் வெப்பமான நாளிலிருந்து வீட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டது அவர் அதிகமாக வியர்த்துக் கொண்டிருந்தார் மேலும் அவர் தன்னை விரைவாக குளிர்விக்க விரும்பினார் அவர் உடனடியாக குளிர்ந்த நீரில் தனது கால்களை கழுவினார் திடீரென்று அவர் சரிந்து விழுந்தார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் வெளியில் வெப்பம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அடையும் போது வீட்டிற்கு வந்ததும் குளிர்ந்த நீரை குடிக்காதீர்கள் வெதுவெதுப்பான நீரை மட்டும் மெதுவாக குடிக்கவும் உங்கள் கைகள் அல்லது கால்கள் கடுமையான வெயிலில் வெளிப்பட்டால் உடனடியாக கழுவ வேண்டாம் கழுவுவதற்கு அல்லது குளிப்பதற்கு முன் குறைந்தது அரை மணி நேரம் காத்திருக்கவும் ஒருவர் வெப்பத்திலிருந்து குளிர்விக்க விரும்பினார் உடனடியாக குளித்தார் குளித்த பிறகு அந்த நபர் கடுமையான தாடை மற்றும் பக்கவாதத்துடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் வெப்பமான மாதங்களில் அல்லது நீங்கள் மிகவும் சோர்வாக இருந்தால் உடனடியாக குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிர்க்கவும் ஏனெனில் இது நரம்புகள் அல்லது இரத்த நாளங்கள் சுருங்குவதற்கு வழிவகுக்கும்